Hi friends, welcome to my channel. என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன் நேற்று எங்கள் வீட்டு சமையல் வந்து பீன்ஸ் கேரட் பொரியலும் நெய் பருப்பும் ரசம் சேப்பங்கிழங்கு வறுவல். அதில் பீன்ஸ் கேரட் பொரியல் ஃபஸ்ட்டு நான் செய்கிறேன். எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் தாளித்து ஒரு எட்டு பச்சை மிளகாய் ரெண்டாக கீறி போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். இதை நல்லா போட்டு வதக்கிக்கலாம். நான் எப்போவுமே பொரியலில் வந்து பச்சை மிளகாய் இப்படி தான் கீறி போடுவேன். ஒரு இருபது பூண்டு பல் இது மாதிரி தட்டி போட்டுக்கிட்டேன். நல்லா நல்லா தட்டி போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி பச்சை மிளகாய் போடும்போது காரமும் நல்லா இறங்கும், எடுத்து வைக்கவும் ஈஸியாக இருக்கும். நான் பசங்களுக்கு ஸ்கூல் படிக்கிற டைம்லேருந்து வேலைக்கு போகிற டைம் வரைக்கும் அப்படி தான் செஞ்சுட்டு இந்த பச்சை மிளகாவை நான் எடுத்துருவேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பொரியலை போ போடாமல் கூட பொரியல் பண்ணலாம். பட் நான் கொஞ்சம் போடுவேன், ஒரு டைம் போட மாட்டேன். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிறேன். அரை கிலோ பீன்ஸ் கேரட் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அலசிட்டு வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு கிளறிக்கலாம். இது மாதிரி பச்சை காய்ங்களுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது, கம்மியாக இருந்தாவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் மூடி போட்டு வேக வைக்கல. மூடி போட்டு வேக வைக்கும்போது ரொம்ப பச்சை கலர் மாறிட்டு ரொம்ப கலர் மாறிடும் காய்ங்க. ஒரு இரநூறு துவரம் பருப்பு அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதில் உப்பு, சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு ஸ்டீம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பருப்பில் வேறு எதுவும் போட போகிறதில்ல. பீன்ஸ் பார்க்கலாம். பீன்ஸ் கேரட்டு கொஞ்சமாக தண்ணி இருக்குது, இப்போ தான் கொஞ்சம் வற்றி வருது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றிடுச்சுன்னா போதும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த தண்ணி வற்றிடும். பாருங்கள், மூடி போடாமல் வேக வச்சனால பீன்ஸ் எல்லாம் அந்த பச்சை தன்மை அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ நான் அந்த பச்சை மிளகாயெல்லாம் எடுத்துடுறேன். நல்லா காரம் இறங்கிடுச்சு பார்த்தேன் நான். எல்லா பச்சை மிளகாவையும் எடுத்துட்டேன். இது மாதிரி எடுத்துகிட்டு நம்ம பசங்களுக்கு சாப்பாடு கட்டும்போது சாப்பிடும்போது பசங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுங்கள். தேங்காய் பூ போட்டுக்கிறேன். தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் பையனுக்கு கொஞ்சம் எடுப்பேன் எப்போவுமே தேங்காய் போடுறதுக்கு முன்னாடி, அது மறந்துட்டேன், அதை கொஞ்சம் எடுத்துடுறேன்.
ஆனால் இந்த தேங்காய் போட்ட பொரியல் வந்து என் பொண்ணுக்கு ரொம்ப இஷ்டம். பையன்தான் தேங்காய் போட்டால் சாப்பிட மாட்டான். என் பொண்ணுக்கு தேங்காய் போட்ட பொரியல் எல்லா பொரியலும் ரொம்ப இஷ்டம். பீட்ரூட் பொரியல், கேரட் பொரியல், பீன்ஸ் கேரட் பொரியல், அப்புறமா வந்து எந்த பொரியல் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுவாள் என் பொண்ணு. இப்போ சேப்பங்கிழங்கு செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும் போட்டு தாளிச்சிக்கிறேன். இந்த கிழங்கு வந்து கொஞ்சம் வெந்திருக்கு அதிகமாக, இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷு கிழங்கு எப்போவுமே வைக்கிற அளவு தான் ஸ்டீம் வச்சேன் குக்கரில். பட் கொஞ்சம் வெந்திருக்கு நல்லா. தேவையான அளவு உப்பும் வீட்டு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது வந்து மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சது. இது நல்லாயிருக்கும். இந்த இந்த மிளகாத்தூள் தான் நான் வந்து மீன் குழம்புக்கு, காய்க்கு, மீன் வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நான் பயன்படுத்துவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே ரசம் தாளிச்சிக்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் தாளித்து மிளகு சீரகம் பூண்டை மிக்சியில் சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து ரசம் வந்து தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை நல்லா கரைச்சி அதிலே புளி தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இதை சேர்த்துக்கலாம். தாளிப்பை புளிப்பு பார்த்து தண்ணி எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். இது மாதிரி செய்கிற ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் ட்ரெடிஷ்னலாக செய்கிற ரசம். சேப்பங்கிழங்கு நடு நடுவில் திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து ஒரு போல் முருகலாக வரும் எல்லா பக்கமும். இந்த சேப்பங்கிழங்கு ஃப்ரையும் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு சாம்பார் ரசத்தில் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பருப்பு பாருங்கள், குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். இது இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இவ்வளோ இருந்தால் போதும், ரொம்ப குழஞ்சி வேக வேண்டாம். சும்மா அதை கரண்டிலே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போது பருப்பு வந்து தாளிச்சிக்கலாம். இதுக்கு வேறு எந்த இன்க்ரீடியன்ஸும் கிடையாது. பருப்புக்கு நான் போட்டது தான் சீரகம், மஞ்சத்தூள், உப்பு தான், பெருங்காயத்தூள். நெய் வந்து அது கெட்டியாக ஒட்டிடுச்சு கீழே, அதை நான் லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். நெய் போட்டு தாளிங்க, நல்லாயிருக்கும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் போட்டால் போதும். மிளகும் சீரகம் ரொம்ப டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கல்யாணத்துங்களெல்லாம் முதல்ல வைப்பாங்க, நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. பிடிக்காதவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பருப்பு. இதே ரசத்துக்கு வேறு ஒரு கெட்டி பருப்பு செய்வேன். அது வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு அது இன்னொரு தடவை செய்கிறேன் நான். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மேலே விட்டுக்கிறேன்.
ரசம், சாதம், ஒயிட் ரைஸ், சேப்பங்கிழங்கு வறுவல், பீன்ஸ் கேரட் பொரியல், பருப்பு. நீங்கள் நான் வந்து இது இது இந்த வீடியோ போட்டது வந்து பீன்ஸ் கேரட் பொரியலுக்கும் பருப்புக்கும் ரசமும் போட்டிருக்கேன், சேப்பங்கிழங்கு வறுவலுக்கும். ஏற்கனவே ரெண்டு மூணு சேப்பங்கிழங்கு வறுவல் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி கம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.